Rahim.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் ஒட்டி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஹதரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய சராசரியான வாழ்க்கையிலே அவன் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சந்திப்புக்கும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து பலதரப்பட்ட அர்த்தங்களையும் நன்மைகளையும் இந்த அடியான் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான வழித்திட்டங்களை நமக்கு போட்டு தந்திருக்கிறார்கள். சபைகளுடைய அமானிதத்தை பற்றி சொன்னார்கள். அந்த சபைகளிலே எவைகள் ஆலோசிக்கப்படக்கூடாது என்பதையும் சொன்னார்கள். 4 பேர் கூடிட்டோம்னா எதை ஆலோசிக்கிறோம்? நல்லது ஆலோசனை பரவாயில்ல, என்னப்பா தொழவே முடியாமல் போயிருதே, ஜமாத்தோட தொழகணும் அப்படி யோசிக்கலாம், அப்படின்னு யோசிக்கலாம். காசுக்கு என்னப்பா ரொம்ப பெரிய டைட்டாக இருக்குது, எப்படி சம்பாதிக்கலாம், ஒரு ஹலாலான வியாபாரத்தை, இது ஒரு ஆலோசிக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட சபைகள், அவைகளிலே சில நிகழ்வுகள் விவாதிக்கப்படுகிறது. ஆனால் அப்படி விவாதிக்கப்படக்கூடிய சபைகளிலிருந்து நீங்கள் தவிர்த்து விடுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு சபையில வந்து அமானிதமாக அங்கே உட்கார்ந்து ஆலோசிப்பது ஆகுமாக்கப்பட்டிருக்குது. ஆனா எதை ஆலோசிக்கிறது? நல்லவைகளை, நன்மைகளை, அடுத்தவர்களுக்கு உதவிகரம் செய்யக்கூடியவைகளை. உபத்திரம் செய்யறதை பத்தி ஒருத்தர் ஆலோசனை பண்றாங்க, அது அமானிதமான சபையா? இந்த அமானிதத்தை வெளியே சொல்லக்கூடாதா? எங்க ஒரு சபையில பேசப்பட்டது அமானிதம், அது அங்கே இருக்கணும், வெளியில வந்து சொல்லக்கூடாது. இது இருக்கா இன்னைக்கு? இன்னைக்கு இருக்காங்க தாய்மார்கள். மன்னிக்க வேண்டும், சொல்லுமா இல்லை? நான் கேட்கிறேன், உங்கள்கிட்ட தான் சொல்றேன், இதை யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, யார்ட்டையும் சொல்லிட்டு சத்தியம் வேற வாங்கியிருக்காரு. இப்படியே ஒவ்வொருத்தட்டையும் சொல்லிக்கிட்டு இருப்போம். இருக்கா இல்லையா? இது அமானிதமா? உங்கள்கிட்ட அமானிதம் வாங்கினாங்கல்ல, சத்தியம் வாங்கினாங்கல்ல, அல்லாஹ் சத்தியமா சொல்லக்கூடாது இந்த செய்தி என்று அதையும் கொடுத்து போட்டு வெளியில வந்து என்ன செய்யறோம்? சத்தியம் வாங்கி சொல்லியிருக்காரு, அதையும் சேர்த்தியே. அதனால யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இவன் நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், இவன் அதே மாதிரி அடுத்தவன்ட்ட இருக்கா? எனவேதான் சபைகளில் விவாதிக்கப்படக்கூடியது அமானிதம், அது வெளியில சொல்லக்கூடாது. ஆனால் 3 சபைகளை தவிர என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மூன்று சபைகள்ல விவாதிக்கப்படக்கூடியதை சொல்லாமல் இருக்கக்கூடாது, வந்து சொல்லிடணும். ஒண்ணு, அநியாயமாக கொலை செய்யலாம் என்று ஆலோசித்துக் கொண்டிருந்தார்கள். நீ அந்த சபையில இருந்த, நீங்க அந்த சபையில இருந்தீங்க, அநியாயமாக கொலை செய்ய ஆலோசித்துக் கொண்டிருந்தார்கள். இதை நீங்க சபையினுடைய அமானிதம் வெளி சொல்லக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது. இஸ்லாத்தை இஸ்லாம் எப்படி சொல்லி இருக்கிறதோ அந்த கோணத்துல புரியணும், புரியணும். இதை சொல்லாம இருக்க முடியும்? இல்ல. இதை என்ன செஞ்சிருந்தீங்க வந்து சொல்லி என்னங்க இப்படி திட்டம் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ரெண்டாவது, ஒரு சபையில என்ன செஞ்சாங்க, உட்கார்ந்து விபச்சாரம் செய்வதை பற்றி ஆலோசித்தார்கள். அதுல நீங்களும் இருந்தீங்க. வெளியே வந்து சொல்லிடணும், அவங்க அப்பாட்ட சொல்லிடணும், அவன் அண்ணன்ட்ட சொல்லிடணும், அவன் அப்பா உம்மாட்ட சொல்லிடணும். என்னங்க இப்படி பசங்க நாங்கெல்லாம் ஒன்னா விளையாண்டுக்கிட்டு இருந்தோம், இப்படி என்ன செஞ்சாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க, கவனமா பார்த்து எச்சரிக்கையா பார்த்துக்குங்க சொல்லிடணும். இது சபையினுடைய அமானிதத்தை நாம் குலைத்து விட்டதாக ஆகாது, சொல்லாட்டி தான் ஆகும். இந்த இடத்துல சொல்லிடணும். ஏ, நமக்குள்ள பேசிக்கிட்டு இருந்த நீ ஏன்டா போய் சொன்ன? நமக்குள்ள பேசுறது எதை பேசுறது? இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுன்னு சொன்னாங்க. இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தா சொல்லுன்னு சொன்னாங்க. மூன்றாவது, ஒரு பொருளை கொள்ளையடிக்கிற விஷயமாக என்ன செஞ்சாங்க, மூணு பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுல நாலாவது நீ உட்கார்ந்து இருந்த. இப்ப சபையினுடைய அமானிதமா நமக்கு என்னன்னு விட்டுறதா? என்ன செய்யணும்? வெளியிலே வந்து இவர்கள் இப்படி திட்டம் போட்டார்கள் என்று உடைத்து விட வேண்டும். இஸ்லாம் எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. எங்கேயாவது குழப்பம் நடக்குமா? எங்கேயாவது கொடூரம் நடக்குமா? எங்கேயாவது வக்கிரமம் நடக்குமா? எங்கேயாவது தாக்குதல் நடக்குமா? எவ்வளவு அழகா திட்டம் போட்டு இருக்குது. இதானுங்க ஒரு மனிதனுக்கு அழகுன்னு சொல்லுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. இந்த மூன்று இடங்களிலே அமானிதத்தை பேண வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லிருங்க. நீங்க நாம பஸ்ல பாக்குறோமேங்க, நம்ம கண்ணு முன்னாடியே என்ன செய்யறான், அப்படியே மணிப்பிரச எடுக்கிறான். நாம என்ன செய்யறோம்? ஹலோ, நீங்க என்ன செய்றீங்க? திரும்பிக்கிறீங்க. நமக்கு எதுக்கு இந்த பொல்லாப்பு? அவன் அப்படியே ஒரு ரூட் விட்டுட்டு தான் என்ன செய்வான், எடுப்பான். அவனை பெரிய தாதா மாதிரி காமிச்சுக்குவான். யார் சொல்றா? எந்த ஆம்பளை காமிச்சு கொடுத்தாங்க? நான் கேட்கிற ஆம்பளைங்களா காமிச்சு கொடுத்தா என்ன? நமக்கு எதுக்கு பொல்லாப்பு? நமக்கு எதுக்கு பொல்லாப்பு இருக்கா? எனவேதான் இந்த இடத்துல அமைதியா இருக்க வேண்டியது அவசியம் இல்லை. நமக்கு என்னென்ன இருக்கக்கூடாது, என்ன சொல்லணும்? அவைகளை தெரியப்படுத்தணும், அதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி எங்கேயாவது ஆலோசித்தால் அது சபையினுடைய அமானிதம் என்று நீங்கள் இருந்து கொண்டிருக்காதீர்கள், அதை வந்து வெளியிலே தெரியப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள்.
எவ்வளவு மனிதனுடைய வாழ்க்கையில சீர் செய்யறதுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி, எங்கேயுமே குறைகள் நிகழாதேங்க, எங்கேயும் தக்கம் தகராறே வராது. ஏன் இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலைகள் இங்கேயும் அமானிதம்னு உட்கார்ந்துருக்க முடியும்? எது அமானிதம்? எது அமானிதம் நான் கேட்கிறேன். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு அழகான திட்டத்தை சொல்லிக் கொடுத்து, இவைகளெல்லாம் சபைகளுடைய அமானிதம் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருக்காதீர்கள். சபைகளுடைய அமானிதம் என்பது நன்மைகளை விவாதித்தால், ஒரு நல்ல ஆலோசனை பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன ஒரு பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பத்தி பேசிட்டு இருக்காங்க, இப்ப நீங்க சொல்லாதீங்க, வெளியில வந்து முடித்து தானா வெளியே வரப்போகுது. எனவே தீமைகளுக்கு எங்காவது திட்டம் தீட்டினால் அந்த வந்து வெளியிலே சொல்வது சபையினுடைய அமானிதத்தை கெடுத்து விட்டான் என்ற குற்றம் உங்கள் மீது வராது. இன்ஷா அல்லாஹ் புரிந்து நடந்து கொள்வோமா? இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.